ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ ஸ்கூலுமே ஓப்பன் ஆகிடுச்சு. தினமும் கிச்சனில் இன்றைக்கி என்ன சமைக்கிறது, நாளைக்கு என்ன சமைக்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கன்ஃபியூசிங்காகவும் இருக்கும். இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நான் ஒரு ரெசிபிஸுமே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் கிச்சன் வேலையுமே வந்து கம்மியாக்குற மாதிரியும் இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா என்னடா டீ காமிக்கிறேன் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இந்த வியூ பார்க்கும்போது ரொம்பவுமே வந்து சூப்பராக இருந்துச்சு. வாசல்லேருந்து எங்கள் வீட்டு கதவு வழியாக வந்து பார்த்திங்கன்னா வெளிச்சம் வந்துச்சு. அதில் வந்து டீ கப் வைக்கும்போது ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் குட்டியை ஷேர் பண்ணியிருக்கேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகி, அப்புறம் வந்து கம்பு மாவு, அதுக்கடுத்தது கொஞ்சமாக வந்து சம்பா கோதுமை அதுவுமே போட்டு கூழுமே வந்து பண்ணியிருந்தேன். சாப்பிட்றதுக்குமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அண்ட் டேஸ்டியாகவும் இருந்துச்சு. நீங்கள் வந்து கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபிஸ் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். வீக்லி த்ரீ டேஸ் வந்து இந்த மாதிரி ரா சிறுதானிய வகைகள் எடுத்துக்கிறது ரொம்பவுமே வந்து நல்லது. அதனால் நான் வந்து கூழுமே வந்து நான் வந்து மொதல் நாள் நைட்டே நான் ரெடி பண்ணி வச்சுட்டு மறுநாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தயிர், வெங்காயம், சால்ட்டு இதெல்லாமே வந்து போட்டு நான் வந்து வீட்டில் எல்லாருமே வந்து குடிச்சிக்கிட்டோம். டிராகன் ஃப்ரூட் வந்து அத்தா வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆஃபி ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்தா அப்படின்ட்டு. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நல்லா ரெட்டிஷாகவும், ரெட்டிஷன்றதை விட நல்லா பிங்க் கலரில் சூப்பராகவே வந்துடுச்சு. ஆனால் அதில் அந்த அளவுக்கு டேஸ்ட்டு இல்லை. ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு இனிமேல் இதுக்கப்புறம் வேணாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டா. ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தனால சரி வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமேன்ட்டு ஃபஸ்ட் டைம் நாங்களும் வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. நீங்கள் வந்து இப்போ ஸ்கூலுமே வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டாங்க. என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே வந்து கன்ஃபியூசிங்காக இருக்கும். அதனால் இந்த ஒரு ரெசிபி வந்து நீங்கள் வந்து செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சமைக்க டைமில் நேரத்தில் நீங்கள் டக்குன்னு வந்து போட்டு சாப்பிட்டுக்கலாம். அதுதான் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நான் சைடில் கொடுத்துருப்பேன். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து இதில் போட்டு ஒரு நான்ஸ்டிக் கடாயில் போட்டு நம்ம வந்து ட்ரையாக வந்து வறுத்துக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வரமிளகாயுமே நான் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதையுமே வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த ஒரு பேஸ்ட்டு இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டக்குன்னு நீங்கள் எடுத்து போட்டு ஸ்கூல் பசங்களுக்குமே வந்து லஞ்ச் பாக்ஸுக்குமே வந்து ரெடி பண்ணி கொடுத்து விட்டுடலாம். இப்போ வறுத்த எல்லாத்தையுமே வந்து ஃபைனாக நம்ம வந்து பவுட்ரு பண்ணிக்க போகிறோம். இது கூட வந்து கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூளுமே போட்டு நம்ம வந்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஏன் தினமும் சமைக்கிறதுனால என்ன சமைக்கிறது எது சமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா கடுப்பாகுன்னு கூட வந்து சொல்லலாம். இன்றைக்கி என்ன செய்கிறது நாளைக்கு என்ன செய்யுதுன்னு. இப்போ ஸ்கூலுமே வந்து திறந்துட்டாங்க. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அதை தான் உங்கள்கிட்ட நான் குட்டியாக ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு இது கூட கடுகு பொரிஞ்சு வந்ததும் கடலப்பருப்பு சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அடுத்ததான் பார்த்திங்கன்னா வெள்ளை உளுந்து அதையுமே இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாமே வந்து கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரெண்டு வரமிளகா வந்து பார்த்திங்கன்னா அதையுமே இது கூட நான் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக கருவேப்பிலை. இவ்வளோ தான் நம்ம தாளிப்புக்கு வந்து நம்ம வந்து சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூளுமே நான் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மஞ்சத்தூள், அதுக்கடுத்து வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா முந்திரி பருப்புமே நான் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா வந்து ஆப்ஷனலில் விட்டுடலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மல்லாட்டையுமே நான் வந்து இது கூட சேர்த்துட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பொடி, அது வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சே நம்ம ட்ரையாக வறுத்துட்டு தான் வந்து சேர்த்துருக்கோம். இருந்தால் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். புளி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் அளவுக்கு, ஒரு தக்காளி சைஸ் அளவுக்கு புளி வந்து நல்லா கரைச்சி வச்சுருந்தேன். இதில் ஊற்றும் போது அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்கிப் ஆகிடுச்சு. அதனால் வந்து இப்போ திரும்ப வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து புளி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லா கரைச்சி வச்சுருந்தேன். எனக்கு பத்தலை. புளி வந்து கரைச்சி நல்லா திக்காக கரைச்சி வச்சுருந்ததையுமே வந்து ஊற்றிட்டு சால்ட்டுமே அதுக்கேற்ற மாதிரி நான் போட்டுட்டு ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் நல்லா சுண்டி வரணும். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு நல்லா திக்னஸாக இருக்க மாதிரி தான் தெரியும். புளி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா திக்னஸாக வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு மூடி நம்ம போட்டு எடுத்தோம் அப்படின்னா இருக்கிற சைடில் இருக்கிற எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்துடும். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெடியாகி வந்துருச்சு. இந்த பேஸ்ட்டை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எப்போல்லாம் வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு நம்ம வந்து வேணுமோ அப்போல்லாம் வந்து நீங்கள் வந்து சாதத்தில் போட்டு பெரட்டி கொடுத்தீங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கிளாஸ் ஜார் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த பாட்டிலில் தான் நான் வந்து ஸ்டோர் பண்ண போகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு ஒரு சுட்டல் அளவுக்கு கூட தண்ணியே இல்லாத அளவுக்கு நான் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வந்திருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வேணுங்கிறப்ப போட்டு பெரட்டி கொடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு வேணுன்றப்ப கூட நீங்கள் வந்து பெரட்டி சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து புளியோதரை பேஸ்ட்டுன்னு கூட வந்து சொல்லலாம். ரொம்பவுமே சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு பேஸ்ட்னால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வேலையுமே வந்து கம்மியாகிடும். ஸோ ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் செ எடுத்து வச்சுட்டு ஆஃபிக்குமே வந்து லஞ்சுக்குமே கொடுத்து விட்டுட்டேன். கொடுத்து விட்டு எனக்கு ரைஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா சரி போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு போட்டு சாப்பிட்டேன். அந்த அளவுக்கு டேஸ்ட்டுமே அல்டிமேட்டாக இருந்துச்சு. ரொம்பவுமே வந்து சூப்பராக இருந்துச்சு. இதில் நம்ம நல்ல நல்லா நிறையா நம்ம சேர்த்துருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. அண்ட் கெட்டு போகவும் போகாது. நீங்கள் வெளில வச்சு ஸ்டோர் பண்ணியும் சாப்பிட்லாம், இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணியுமே நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நல்லெண்ணெய் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் இதில் வந்து கம்மியான குவான்டிட்டிஸில் செஞ்சுருக்கிறதுனால நான் நல்லெண்ணெய் கம்மியாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அதிகமான குவான்டிட்டியில் வேணும்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நல்லது. சீக்கிரம் வந்து கெட்டு போகவும் போகாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடெலாம் நல்லா போட்டு பெரட்டிட்டு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இதை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு கிச்சனில் எவ்வளோ தான் வந்து வேலை இருந்தாலுமே இது பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சிம்பிளாக வேலையுமே வந்து முடிஞ்சிடும். இது கூட நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆனியனும் வத்தலும் வச்சு தான் வந்து சாப்பிட்டுக்கிட்டேன். சாப்பிட்றதுக்குமே அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.